ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மனசில் என்றைக்கும் irai nilaipaatoடு இருங்க, உங்களுக்கு துன்பம் நெருங்காது. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிற வாழ்க்கையே ஒரு லாபகரமான வாழ்க்கை, அது எப்படி அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நாம் ஒவ்வொருத்தருமே பிறக்கும்போது நம்ம எதுவுமே கொண்டு வரல, போகும்போதும் நம்ம எதையுமே கொண்டு போக போகிறதும் இல்லை. இடைப்பட்ட காலத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிற அனைத்து விஷயங்களுமே நமக்கு லாபகரமான விஷயந்தான். ஓகேங்களா? நம்ம இந்த பூமியில் பிறந்ததை நம்ம தீர்மானிக்கலை, எந்த ஊரில் பிறக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம தீர்மானிக்கலை, எந்த தாய் தந்தைக்கு பிறக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம தீர்மானிக்கலை, எந்த பாலினத்தில் பிறக்கணும் ஆணா பெண்ணா அப்படிங்கிறதையும் நம்ம தீர்மானிக்கலை, நம்ம உயிர், உடல், உருவம், கலர் எதையுமே நம்ம தீர்மானிக்கலை. நமக்கு விவரம் தெரிகிற வரைக்குமே நமக்கு என்ன வேணும் வேணாம் அப்படிங்கிறதையும் நம்ம தீர்மானிக்கலை. இவ்வளோ விஷயங்களையும் நம்ம எதுவுமே தீர்மானிக்காமல் இந்த பிரபஞ்சம் தீர்மானித்து நமக்காக இவ்வளோ விஷயம் செஞ்சிருக்கு அப்படின்னும் போது நம்ம வாழ்நாள் முழுவதும் நமக்கு என்னெல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறத தெரியாமலேயே நம்மளை இந்த பிரபஞ்சம் படைச்சிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நிச்சயமாக அப்படி கிடையவே கிடையாது. ஓகேங்களா? நம்ம எதிர்பார்க்குற விஷயம் நமக்கு கிடைக்கல அப்படின்னாலும் நமக்கு தேவையான விஷயம் இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்காம ஒரு காலம் இருக்காது.
இதுக்கு தான் மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதனால் நமக்கு இல்லாத விஷயத்தை நினச்சி நீங்கள் வருத்தப்படுறதை விட இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்த விஷயத்தை நினச்சி சந்தோஷப்படுங்க. ஏன்னா நம்ம கேட்காமலேயே நம்ம எதிர்பார்க்காமலேயே இந்த பிரபஞ்சம் எக்கச்சக்கமான விஷயங்கள் ஒவ்வொரு மனிதருக்கும் கொடுத்துருக்கு, கொடுத்து கொண்டேவும் இருக்குது. அதை முதல்ல நினச்சி பார்த்து இந்த பிரபஞ்சத்துக்கு முதல்ல நீங்கள் நன்றி சொல்லுங்கள். மனிதர்களாகிய நம்முடைய மனம் பிரபஞ்சம் அளவுக்கு விரியக்கூடிய எல்லையற்றது. இந்த மனதை முழு திருப்தி அடைய அந்த பிரபஞ்சமே நினைச்சாலும் முடியாது. ஒரு மனிதனின் தேவையை எல்லாத்தையுமே பூர்த்தி செஞ்சு நிறைவாக வாழ வச்சுட்டு வேறு ஏதாவது கடைசி ஆசை இருக்கா அப்படின்னு கேட்டால் அப்பயும் ஒரு ஆசை ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. இதுதான் அனைத்து மனிதர்களின் இயல்பான ஒரு சுபாவம். இதுக்கு தான் நம் முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்னு. நம்ம வாழ்க்கையில் என்றைக்குமே மன நிறைவாகவும் மன மகிழ்ச்சியாகவும் வாழணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற விஷயங்களை நினச்சி மனதளவில் நீங்கள் முழு திருப்தி அடையணும். ஓகேங்களா? இல்லாததையே நினச்சி வருத்தப்பட்டு விரக்தியில் இருந்தீங்க அப்படின்னா இருக்கிறத நினச்சி எப்போ சந்தோஷப்பட போகிறீங்க? உங்களை சுற்றி பாருங்கள், இந்த உலகம் எப்படி இயங்கிக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் ஏன் இயங்கிக்கிட்டு இருக்கு, எதுக்கு இயங்கிக்கிட்டு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? இது உங்களுக்காக தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? அதனால தான் பர்டிகுலராக இந்த காலகட்டத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. இதெல்லாம் நீங்கள் உணர்வுபூர்வமாக ஃபீல் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு புரியும். இதே நீங்கள் 1,00,000 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா அப்போ மொழி கிடையாது, காட்டில் தான் வாழ்ந்திருக்கணும், ஆடைகள் கிடையாது, வேட்டையாடி தான் சாப்பிடணும்.
இருட்டெல்லாம் தான் இருந்திருக்கணும். விலங்குகளோட நீங்கள் போராடி இருக்கணும். நீங்கள் புதற்குள்ளே ஒளிஞ்சு இருக்கணும், இல்லை குகைக்குள்ளே தான் தங்கி இருக்கணும். இடி, மின்னல், இருட்டு, மழை இது போன்ற இயற்கையில் நடக்கக்கூடிய அன்றாட சாதாரண நிகழ்வுகள் கூட அந்த காலத்தில் தினம் தினம் பார்த்து பார்த்து பயந்து இது ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னே தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருந்த அந்த காலத்தில் நம்ம பிறக்கலை இல்லைங்களா? 1000 2000 வருஷத்துக்கு முன்னாடி நாட்டுக்கு நாடு சண்டை, அரசர்கள் ஆட்சி, அந்த நாட்டை பிடிக்கிறது இந்த நாட்டை பிடிக்கிறதுன்னு ராஜாக்கள் சண்டை. நம்மளை அந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த பிரபஞ்சம் நம்மளை படைக்கலை. முதலாம் உலகப் போர் காலகட்டத்தில் நம்மளை படைக்கலை. இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் நம்மளை படைக்கலை. பசி, பஞ்சம், பட்டினி, நாடே அடிமைப்பட்டு கிடந்த காலகட்டம், இது போன்ற காலகட்டங்கள்லாம் நம்மளை படைக்கப்படலை. 78 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாடே சுதந்திரம் அடையாமல் எவ்வளவு போராட்டங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. நம்ம அந்த மாதிரியான காலகட்டங்கள்லாம் பிறக்கலை, இல்லை படைக்கப்படலை. ஆனால் இப்போ நாம் இருக்கிற இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருந்த உலகத்தை விட பல மடங்கு மேம்பட்டு பல நவீன வசதிகளோட இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தான் நம்மளை இந்த பிரபஞ்சம் படைக்க செஞ்சிருக்கு. இப்போ சொல்லுங்கள், இந்த உலகம் யாருக்காக சுத்துதுன்னு நினைக்கிறீங்க? உங்களுக்காக தாங்க. இவ்வளோத்தையும் உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களை படைக்கணும்னு காத்திருந்ததாங்க இந்த காலகட்டத்தில் உங்களை படைச்சிருக்கு. இது உங்களால் புரிஞ்சிக்க முடிஞ்சால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் பிறந்ததே உங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரம் அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுங்க. அந்த சந்தோஷம் இருந்தாதாங்க இந்த பிரபஞ்சம் இன்னும் நிறைய கொடுக்கணுன்ற ஆசையே பிரபஞ்சத்துக்கு இருக்கும். ஒரு விரக்தியில் இருக்கீங்க, ஒரு வெறுப்பில் இருக்கீங்க, ஒரு கோபத்தில் இருக்கீங்க, நமக்கு இல்லையேன்னு வருத்தத்தில் இருக்கீங்க அப்படின்னா நம்ம இவ்வளவு கொடுத்துருக்குமே அதையெல்லாம் கொஞ்சமாவது நினச்சி பார்த்தாங்களா அப்படின்னு இந்த பிரபஞ்சம் நினைக்கும். நினைக்கிறது மட்டும் இல்லை, நினைக்க வைக்கிறதுக்காக இருக்கிறதையும் பிடுங்கிடும். அந்த மாதிரி பல பேரோட வாழ்க்கையில் நடக்கிறதுனால தான் ஜான் யாருன்னா முழம் சறுக்குதுன்ற பழமொழியெல்லாம் வந்தது. நீங்கள் ஜானில் இருந்து முழத்துக்கு போகணுமா, இல்லை முழத்துலேருந்து மீண்டும் ஜானுக்கு சறுக்கி வரணுமா அப்படிங்கிறது நீங்கள் பிரபஞ்சத்துக்கு கொடுக்குற மதிப்பை பொறுத்து இருக்குது. உங்களுக்கு யார் கொடுக்குறாங்களோ முதல்ல அவங்களுக்கு மரியாதை கொடுங்க. உங்களுக்கு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லுங்க. நீங்கள் பெற்றதுக்கு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துங்க. இதெல்லாம் செஞ்சாதாங்க உங்களுக்கு கொடுத்ததுக்கு பிரயோஜனமாக இந்த பிரபஞ்சம் நினைக்கும். நினச்சி இன்னும் நிறைய கொடுக்கணும்னு ஒரு ஆசை வரும். இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க, நம்ம வாழ்நாள் முழுவதும் எதையெல்லாம் அனுபவித்தாலும் கூட கடைசியாக நம்மக்கிட்ட மிச்சம் இருக்க போகிறது இந்த அனுபவங்களின் நினைவுகள் மட்டும்தான். ஓகேங்களா? வேறு எதுவுமே நம்ம கூட இருக்க போகிறதில்ல. ஓகேங்களா? நான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி டைம் ட்ராவல் பண்ணி போய் பார்க்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா பார்க்க முடியாது. 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நினைவுகள் மட்டும்தான் உங்ககிட்ட இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்கள் கடந்து வந்த எந்த ஒரு காலகட்டத்தையுமே நீங்கள் திரும்ப போய் பார்க்க முடியாது. ஓகேங்களா? ஒருவேளை நீங்கள் வீடியோ எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை திரும்ப திரும்ப ஒன்றா நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போது இந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையிலையும் நம்ம சேர்த்து வச்ச விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அனுபவ நினைவுகள் மட்டும்தான். இல்லை நான் சொத்து சேர்த்தேன், பணம் சேர்த்தேன், கார் சேர்த்தேன், பங்களா சேர்த்தேன், நீங்கள் எதை சேர்த்தாலும் அதுவும் உங்கள் அனுபவ நினைவாக மட்டும்தான் இருக்குமே தவிர எதுவும் உங்கள் உடம்போட ஒட்டிக்கிட்டே இருக்க போகிறதில்ல. இதிலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அனுபவ நினைவுகள் தான் மிச்சம். அப்படிங்கும்போது அந்த அனுபவங்களை இந்த நொடியிலிருந்து இனி வரும் காலங்களில் மகிழ்ச்சிகரமாகவே வச்சிருக்கக்கூடிய எல்லா தகுதியும் இங்கே இருக்கிற ஒவ்வொரு மனிதருக்குமே அது இருக்குது. அது இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற இப்போ நீங்கள் சிரிக்கலாங்க, மகிழ்ச்சியாக சிரிக்கலாம். இந்த வீடியோ பார்க்கறதுனால இதிலிருந்து ஏதாவது ஒரு நல்ல பாயிண்ட் உங்களுக்கு கிடைச்சிருந்தா அதை நினச்சி நீங்கள் சந்தோஷப்படலாம். ஒருவேளை இதில் எந்த ஒரு நல்ல பாயிண்ட்டும் எனக்கு கிடைக்கல, நான் பார்த்ததே வேஸ்ட்டு அப்படின்னு நினச்சிங்கன்னா, சரி எவனோ ஒருத்தன் கத்திக்கிட்டு இருக்கான் அவனுக்கு பிரயோஜனமாக இருக்குமே அப்படின்னு நினச்சி நீங்கள் அதுக்காக மகிழ்ச்சி அடையலாம். வேணும் வேணாம், பிடிச்சிருக்கு பிடிக்கல, விருப்பம் வெறுப்பு, இப்படி எல்லா விஷயத்துக்குள்ளேயும் உங்களால் ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் கண்டுபிடிச்சி அதில் ஃபீல் பண்ண முடிஞ்சால் உண்மையிலேயே நீங்கள் தாங்க இந்த பிரபஞ்சத்திலேயே வாழக்கூடிய ஒரு சிறப்பான பாக்கியவான். இந்த பாக்கியவான் வாழ்க்கை பல லட்ச வருஷமாக பல கோடி மனிதர்களுக்கு கிடைக்கலைங்க. அது உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அது உங்களுக்கு லாபம் தானே. உங்கள் ஜீவனுக்கு இந்த வாழ்க்கை லாபகரமான வாழ்க்கையாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஒவ்வொரு நாளுடைய வாழ்க்கையும் மன திருப்தியாக ஃபீல் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்கள் ஜீவனுக்கு இந்த வாழ்க்கை லாபகரமாக இருக்கும். அதற்காக நான் எதுவும் பெருசாக ஆசையே படக்கூடாதா, இருக்கிறதே போதும், இதுவே திருப்தின்னு நினச்சி வாழணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் அப்படி சொல்ல வரல. நீங்கள் ஆசைப்படுங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, அது ஒரு தப்புமே கிடையாது. ஆனால் நீங்கள் ஆசைப்படாமலேயே எதுவும் கேட்காமலேயே இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நிறைய கொடுத்துருக்கு, கொடுத்துக்கிட்டே இருக்கு, கொடுக்கவும் போகுது. அதை நினச்சி திருப்தி அடைங்க, சந்தோஷப்படுங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். சரி, ஓகே, நான் ஜீவ லாபம்னு சொன்னேன். ஓகேங்களா? உங்கள் ஜீவனுக்கு லாபத்தை சேருங்க.
உங்கள் மனசை நீங்கள் திருப்தி ஆக்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஜீவனுக்கு லாபமான வாழ்க்கையாக இருக்கும்னு சொன்னேன். அதே போல் ஆன்ம லாபம்னு ஒன்று இருக்குது. உங்கள் ஆன்மாவுக்கு லாபத்தை சேர்ப்பது. அது நீங்கள் ஜீவகாருண்யமாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஆன்மாவுக்கு லாபம் சேரும். ஜீவகாருண்யம்னா அனைத்து ஜீவர்கள் மேலேயும் கருணையாக இருக்கணும். அப்படி இருந்து நீங்கள் உங்கள் ஆன்மாவுக்கு லாபத்தை சேர்த்துட்டீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்ச இறையோடு நேரடியாக உங்களால் தொடர்பு கொள்ள முடியும். இந்த பிரபஞ்ச ரகசியங்கள் ஒட்டு மொத்தத்தையும் உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். அது மட்டுமல்ல, நீங்கள் இந்த பிரபஞ்ச இறைவனாகவே மாற முடியும். இது வள்ளல் பெருமான் சொன்ன மாபெரும் ரகசியம். முடிஞ்சால் உங்கள் ஆன்மாவுக்கு லாபத்தை சேருங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு உங்கள் ஜீவனுக்காவது லாபத்தை சேருங்க. ஆக மொத்தத்தில் இந்த வாழ்க்கையே உங்களுக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய ஒரு லாபகரமான வாழ்க்கை. ஓகேங்களா? இதை லாபமாக மாற்றிக்கிறதும் நஷ்டமாக ஆக்கிக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற தகவல்கள் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.